ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, இன்றைய தினம் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்துமே எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களையும் அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்னன்ற விஷயங்களையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் சில முக்கியமான விஷயங்களை தவறிட மாட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆன் பட்டன் அழுத்தி சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் இரண்டு விதத்தில் பார்த்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் mesham முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா mesham ராசி பலன்களை ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு மே அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐ ஆம் அட் ஐ ஆம் அப்படின்றத சேர்த்திக்கங்க. உதாரணத்துக்கு இப்போ துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் thulam டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம thulam today rasi palan சேனல் வந்துடும். அதே மாதிரி நீங்கள் meenam, kanni எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினத்தை பிறந்த நாளாக கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கு எனது இனிய உளம் கலந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் இறைவனுடைய பரிபூர்ண அருளை அடைய முடியும் நண்பர்களே. சித்தர்கள் வாக்கின்படி அந்த ரெண்டு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களது மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாதுங்க. இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். இந்த ரெண்டும் பார்க்க சிம்பிளாக தோன்றினாலும் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு மன உறுதி இருந்தால் தான் ஃபாலோ பண்ண முடியும். உங்களால் கண்டிப்பாக அனைத்து விதமான இறையருளையும் பெற முடியும் நண்பர்களே. ஸோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வாழ்க்கையில் கண்டிப்பாக எந்தவித எதிர்கர்மாவும் உங்களுக்கு எதிராக வேலை செய்யாது. அந்த அளவுக்கு சிறப்பாக நீங்கள் நல்ல நன்மைகளை பெறப்படுவீங்க. எனவே இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணி அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் இருபத்தி ஓராம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் ஏழாம் நாள். இன்றைய தினம் அமாவாசை தினமாக அமைந்துள்ளது. இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல ராகுடன் சுக்கிர பகவான் இணைந்து காணப்படுகிறாருங்க. பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் மதியம் பன்னிரெண்டு மணி ஐந்து நிமிடத்திற்கு பிறகு ராசிக்கு பதினோராம் இடத்திற்கு நகர்ந்து நான்கு கிரக சேர்க்கையாக குரு, புதன், சந்திரன், சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டது நண்பர்களே. இன்றைய தினம் இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக நீங்கள் கொஞ்சம் பொறுமையோடு செயல்பட வேண்டிய நாள்ங்க. கொஞ்சம் பொறுமையோடு செயல்பட்டீங்கன்னா மிகப்பெரிய நல்ல நன்மைகள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கு.
இதய நோயாளிகள் காஃபி குடிக்கிறக்கூடிய அந்த பழக்கத்தை வந்து விட்டொழிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். காஃபி டீ இன்னைக்கு விட்டொழிக்க வேண்டியது கண்டிப்பாக இன்றைய தினம் முதல் நீங்கள் கடைபிடிங்க நண்பர்களே. இன்றைய தினம் வாழ்க்கையில உங்க கஷ்டங்களுக்கு தேவையான பணம் இன்றைய தினம் உங்களுக்கு கை கிடைக்கிறதுனால கண்டிப்பாக பண உதவி நிறைந்த நாளாக இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு அமையுங்க. இந்த மாதிரி பணம் கிடைக்கக்கூடிய தருணத்துல நீங்க சிறப்பாக அதை பயன்படுத்தி சேவிங்ஸ்ல நீங்க அதிகமான ஆர்வத்தை காட்ட வேண்டியது அவசியம். இன்றைய தினம் உங்க வாழ்க்கையில புதிய பாதை ஒன்றை நீங்கள் கண்டறியக்கூடிய யோகம் இருக்குங்க. புதிய பாதை புலப்படும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது நண்பர்களே. இன்றைய தினம் ஏதாவது பெரிய பார்ட்டி அரேஞ்ச் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக யாரையும் மிஸ் பண்ணிடாம எல்லாத்தையும் அழைக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். சில குரூப்பான நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யக்கூடிய சக்தி இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கு. இன்றைய தினம் உங்களது மனக்குறந்த காதலருடைய கைகளில் தான் உங்க சௌகரியமான ஒரு ஆனந்தமான ஒரு வாழ்க்கை காத்திருக்குங்க. அது இன்னைக்கு உங்களுக்கு தாராளமாக கிடைக்கிறதுனால காதல் வாழ்க்கையில அதிகமான உற்சாகம் கிடைக்கும் நண்பர்களே. அதன் மூலமாக உங்களது வேலைகளை நீங்க கோட்டை விடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே காதல் வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய ஆனந்தத்தை நீங்கள் அனுபவிக்க அதே நேரத்துல உங்க வேலைகளையும் சிறப்பாக பிளான் பண்ணி நீங்க முடிக்க முயற்சி பண்ணுங்க. இன்றைய தினம் உங்களுடைய சம்பாதிக்கக்கூடிய அந்த சக்தி பெருகக்கூடிய வகையில் இன்றைய தினம் அறிவு பெருகுங்க. உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக உங்களுக்கு கை கொடுக்குங்கிறதுனால இன்னைக்கு நிறைய பணம் உங்களால் சம்பாதிக்க முடியும். நீங்கள் முயற்சி செய்தால் போதும். இன்றைய தினம் முக்கியத்துவம் இல்லாத விஷயங்களுக்காக நீங்கள் மீண்டும் மீண்டும் சில காரியங்களில் ஈடுபடுவது நல்லதல்ல. எனவே எது முக்கியங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்க பேசுறதும் செயல்படுத்துவதும் ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. நேரத்தை வீணடிக்க வேண்டாம். இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக சாதகமான ஒரு அலுவலக பணிகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக அமைதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் நிலையான ஒரு வருமானத்திற்கான வழிமுறையை நீங்கள் ஏற்படுத்திக்குவீங்க. எனவே சந்தோஷம் நிறைந்த நாள். மதிய நேரத்துல மங்கள செய்தி ஒன்று உங்களது வீடியோவில் வரக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. நல்ல சந்தோஷம் தரக்கூடிய அந்த செய்திகள் மூலமாக உங்களுக்கும் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். உங்க ஃபியூச்சர் குறித்த பிளான்கள், அதுக்கான முதலீடுகள், உங்க ஃபியூச்சருக்கான சில முதலீடுகள் செய்யறதுக்கான எண்ணங்களும் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிகமா இருக்குங்க. கடினமான காரியங்களை எளிதாக எளிமையாக செய்து முடிக்கக்கூடிய அளவுக்கு உடல் ஆரோக்கியம், மன ஒரு வலிமை இன்னைக்கு உங்களுக்கு இருக்கும். புத்தியும் இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பாக அதன் உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு தரக்கூடியதாக அமைங்கிறதுனால நிறைய காரியங்களை இன்றைய தினம் முயற்சி செய்து பாருங்கள். இழுபறியா இருக்கக்கூடிய பண வரவுகள் கைக்கு வரும். மனதில் நீண்ட நாளா செய் நினைச்ச ஆசைகள் சிலவற்றை நீங்கள் வருத்தப்பட்டு இருக்கக்கூடிய ஆசைகள் இன்னைக்கு நிறைவேறி உங்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே நீண்ட நாள் ஆசை நிறைவேறும். செலவுகளும் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய நாள் இன்றைய தினங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்க இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றுறதுக்கு நீங்கள் லைட் எல்லோ கலரை யூஸ் பண்ணலாங்க. நண்பர்களே, நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருக்கீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் நம்பர் ஒன் பயன்படுத்துங்க. ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது ரிஷபராசி நண்பர்களில் யாரெல்லாம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகளில் அல்லது புதிய முயற்சிகளில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் எல்லாம் நீங்கி பண வரவுகள் பெருகும். காரிய வெற்றிகள் நிறைந்த நாள். இன்றைய தினம் நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணுங்க. ஏற்கனவே தடைப்பட்ட காரியங்களை கூட இன்றைய தினம் நீங்கள் முயற்சி செய்தால் வெற்றிகள் நிச்சயம்.
உங்க ஃபியூச்சர் குறித்த எண்ணங்கள், உங்க ஃபியூச்சருக்காக நீங்கள் செய்யக்கூடிய முதலீடுகள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே தாமதங்கள் குறையும் அற்புத நாள் இன்றைய தினம். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு பண வரவுகளுக்கு இன்னைக்கு குறைவே இருக்காதுங்க. கண்டிப்பாக பண வரவுகள் அதிகரிக்கும். இழுபறியா இருக்கக்கூடிய பெண்டிங்கான பண வரவுகள்லாம் இன்னைக்கு வசூலாகிறதுனால உங்க நிதி நிலைமை மேம்படும். சேவிங்ஸ்ல கொஞ்சம் இன்க்ரீஸ் காட்டுங்க, கொஞ்சம் ஆர்வம் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் அரசு தொடர்பான பணிகளில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் என்னவோ அது எல்லாமே நிறைவேறக்கூடிய யோகம் இருக்குங்க. தனலாபம் நிறைந்த பண வரவுகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு உங்களுக்கு இன்னைக்கு செலவுகள் சற்று அதிகமாகுங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு சந்தோஷமும் இருக்கும். ஏன்னா சந்தோஷமான செலவு செய்வீங்க. கடினமான காரியங்களை சீக்கிரமா எளிதாக செய்து முடித்து மற்றவர்களை அசத்தக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு. எனவே அலுவலக பணிகள் சிறக்கும். உங்க காரியங்கள் பெரும்பாலான வெற்றிகளை பெறும். நீண்ட நாளாக இருக்கக்கூடிய மனதில் இருக்கக்கூடிய ஆசைகள் இன்றைய தினம் கனவு நிஜமாகக்கூடிய வகையில் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே சந்தோஷமான ஒரு நாள், கனவுகள் நிஜமாகும் நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.